சதா சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. சில அடிப்படையான விஷயங்கள்லாம் பலருக்கு தெரிஞ்சிருக்கு, சிலருக்கு தெரியல. அதனால் சிலதெல்லாம் சொல்லுங்கோளே அப்படின்னு சொல்கிறா. உத்தராயணம்னா என்ன, தட்சிணாயணம்னா என்ன? உத்தராயணம் சங்கராந்திலேருந்து சூரியன் வடதிசையில் நோக்கி நகர்றார். தை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆனி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம். அதே மாதிரி தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி 30ஆம் தேதி வரைக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம். ரெண்டு அயனம், ஒரு உத்தராயணம், ஒரு தட்சிணாயனம். அதே மாதிரி ருத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா 6 ருத்துக்கள். சித்திரையும் வைகாசியும் வசந்த ருது. இந்த வசந்த ருதுவில் தான் பெரியவாள்லாம் எல்லாமே காரியங்கள்லாம் பண்ண சொன்னான். எப்பேற்பட்ட விசேஷமாக இருந்தாலும் சரி பாருங்க, ஆடி மாதம் திருவிழா, ஏகப்பட்ட திருவிழா நடக்கும். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வசந்த ருதுவில் மாரியம்மன் திருவிழா, பூச்சொரிதல். ஏன்னா பூவும் காயும் குலுங்குற நாள். ஆணியும் ஆடியும் கிரீஷ்ம ருது, ஆவணியும் புரட்டாசியும் வருஷ ருது, ஐப்பசியும் கார்த்திகையும் சரத் ருது, மார்கழியும் தையும் ஹேமந்த ருது, மாசியும் பங்குனியும் சிசிர ருத்து. ஆக 6 ருத்துக்கள். வசந்த ருது, கிரீஷ்ம ருது, வருஷ ருது, சரத் ருது, ஹேமந்த ருது, சிசிர ருது. ஒவ்வொரு 2 மாதத்துக்கும் 6 ருத்துக்கள் பிரகாரமும் 6 ருத்துக்கள். அதேமாதிரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லும்போதே குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பா. சித்திரை மேஷம், வைகாசி ரிஷபம், ஆனி மிதுனம், ஆடி கடகம், ஆவணி சிம்மம், புரட்டாசி கன்னி, ஐப்பசி துலாம், கார்த்திகை விருச்சிகம், மார்கழி தனுசு, தை மகரம், மாசி கும்பம், பங்குனி மீனம் அப்படின்னு சொல்லுவா. மேஷ மாதம், ரிஷப மாதம், மிதுன மாதம், கடக மாதம், சிம்ம மாதம், கன்னியா மாதம், துலா மாதம், விருச்சிக மாதம், தனுர் மாதம், மகர மாதம், கும்ப மாதம், மீன மாதம்னு 12 மாதம் தமிழ் சித்திரவிகாய் சொல்கிற மாதிரி இந்த 12 மாதங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பேர். ஞாயிற்றுக்கிழமைன்னா பானுவாசரம், திங்கக்கிழமைன்னா இந்துவாசரம், செவ்வாய்க்கிழமைன்னா பௌமவாசரம், புதன்கிழமைன்னா சௌமியவாசரம், வியாழக்கிழமைன்னா குருவாசரம், வெள்ளிக்கிழமைன்னா பிருகுவாசரம்னு சொல்லுவா, சுக்கரவாசரம்னு சொல்லுவா. சனிக்கிழமை ஸ்திரவாசரம்னு பேர். அதே மாதிரி வாரங்களில் 7, இந்த 7 பேர் சம்ஸ்கிருத பேர். அதுமாரி நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரம். நட்சத்திரத்தினுடைய பேரை சொல்லிட்டு வரேன், தமிழ் பேரை சொல்லலை, சம்ஸ்கிருத பேராகவே சொல்லிட்டு வரேன். அஸ்வினி, அபவரணி, கிருத்திகா, ரோகிணி, மிருகசிரோ, ஆர்த்ரா, புனர்வசு, புஷ்ய, ஆசலேஷா, மகா, பூர்வபல்குனி, உத்தரபல்குனி, ஹஸ்த, சித்திர, சுவாதி, விசாகா, அனுராதா, ஜேஷ்டா, மூலா, பூர்வாஷாடா, உத்தராஷாடா, ஸ்ரவணா, ஸ்ரவிஷ்டா, சதபிஷகு, பூர்வ புரோஷ்டபதா, உத்தர புரோஷ்டபதா, ரேவதி அப்படின்னு சொல்கிறதாக 27 நட்சத்திரம். இது எல்லா குழந்தைகளுக்கும் ஆரம்பத்திலே சொல்லி கொடுத்துடணும். ஆரம்பத்தில் சொல்லி கொடுத்துட்டேன்னா ரொம்ப விசேஷம். தினம் டெய்லி ஒரு பஞ்சாங்கத்தை பார்க்குறதுன்னு ஒரு பழக்கம் பண்ணிக்கணும். இப்படி பண்ணிட்டா எல்லா குழந்தைகளும் சிரேயஸாக இருக்கும். திதேஷ்ட ஸ்ரீமாப்னோதின்னு 5 அங்கத்துக்கும் 5 5 அங்கங்கள்லாம் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால் இந்த விசேஷங்கள்லாம் எல்லா குழந்தைகளுக்கும் தெரிவித்து வைக்கணும். ஆரம்பத்திலேயே சொல்லாமல் விட்டதனுடைய பலன்தான் அவாள்லாம் தெரிஞ்சுப்பா அவாள்லாம் தெரிஞ்சுப்பான்னு நம்ம விட்டுட்டோம். அதை இப்போ குழந்தையெல்லாம் வெளிநாடு வேறு போயிட்டா, எல்லாருக்கும் எதுவுமே தெரிய மாட்டேங்கிறது, வர வர ஒன்றுமே தெரியல. அந்த மாதிரிலாம் இருக்கா, அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஜென்மாவில் பிறந்தோம், உயர்ந்த ஜென்மாவை அடைஞ்சோம். மனுஷனாக பிறங்கிறது பெரிய ஜென்மா, சாதாரண ஜென்மா கிடையாது. எல்லாரும் எல்லா விதத்துலையும், அதுவும் மனுஷ ஜென்மாவாக பிறந்தால் மட்டும் போகாது. கூன் இல்லாமல், குருடு இல்லாமல், நொண்டி இல்லாமல், முடம் இல்லாமல் பிறக்கணும்னா அதுக்கு நம்ம குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான ஆசி வேணும். அப்பேற்பட்ட ஆசியை எல்லாரும் அடைஞ்சிருக்கோம். எல்லா நல்ல காரியத்துலேயும் கலந்துண்டு எல்லா விதமான ஸ்ரேயஸ்லையும் வாவா கிராமத்தில் என்னென்ன விசேஷம் நடக்கிறதோ அத்தனை விசேஷத்துலையும் கலந்துக்கணும். கலந்துட்டால் தான் நம்ம கிராமம், இன்றைக்கி நம்ம கிராமம் நம்ம குழந்தைகள் எப்படி நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கிறோமோ, நம்ம தெய்வங்கள் இல்லாமல் தான் முதல்ல நம்மளை காப்பாற்றின்னு இருக்கு. அதனால் குலதெய்வம் தான் எல்லாத்துக்கும் முன்னாடி வருது. எத்தனை ஊரில் எந்த ஊருக்கு போனாலும் சரி, நீங்கள் அந்த ஊரில் எவ்வளோ வாகினியாக இருந்தாலும் சரி, அதை யாரும் கேட்கறதில்ல. நம்ம குலதெய்வத்தை செஞ்சால் தான் அது பூர்ணமான பலனுங்கிறத தெரிவிச்சுண்டு இதோட பூர்த்தி பண்ணிக்கிறோம். நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.